தலைவரின் பெயரை சொல்லி தலைவரின் ரசிகர்களை எல்லாம் அசிங்கப்படுத்தி வெளியே நிப்பாட்டி போலீஸை வைத்து விரட்டும் சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் ஒழிக! கலாநிதி மாறன் ஒழிக!
Lokesh Kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பலர் நடித்த திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இன்று நடைபெற்ற நிலையில பல ரசிகர்கள் உள்ள போறதுக்கான பாஸ் வச்சிருந்தும் உள்ள அனுமதிக்கப்படல அப்படின்னு குற்றச்சாட்டு இருந்திருக்கு. இதனால அந்த இடம் ரொம்பவே பரபரப்பாக காணப்பட்டது. நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்ற இந்த விழாவை பார்க்க பல ஊர்கள்ல இருந்தும் ரசிகர்கள் குவிஞ்சாங்க. ஆனா பலர் போலியான பாஸ்களை வச்சு உள்ள போயிட்டாங்க அப்படின்னு ரசிகர்கள் குற்றம் சாட்டி வெளியே இருந்த காவல்துறை கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க.
பிக்சர்ஸ் கலாநிதி மாறனுக்கு கண்டனம். தலைவரின் பெயரை சொல்லி தலைவரின் ரசிகர்களை எல்லாம் அசிங்கப்படுத்தி வெளியே நிப்பாட்டி போலீஸை வைத்து விரட்டும் சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் ஒழிக! கலாநிதி மாறன் ஒழிக! தலைவர் ரசிகர்கள் அத்தனை பேரையும் அவமானப்படுத்திய சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தலைவா, இனிமேல் இதை நீ என்னவென்று கேட்க வேண்டும். உனக்காக உழைத்த அத்தனை பேர் வெளியே நின்று கொண்டிருக்கிறோம். தலைவா, இதை பார்த்து நீ எங்களை கூப்பிட்டு பேச வேண்டும். பாசோடு இருக்கும் பாசலாம் காட்டுங்க போயிடலாம். போலீஸ் அராஜகம் நடக்கிறது இங்கே. நாங்கள் எல்லாம் தலைவா, உன்னை பார்க்க வேண்டும் என்று எத்தனையோ தூரத்திலிருந்து எத்தனையோ மைலிலிருந்து வந்த அத்தனை பேரும் இங்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை பார்க்க டிக்கெட் இல்லாதவர்கள் எல்லாம் உள்ளே இருக்கிறார்கள். டிக்கெட் வைத்திருக்கும் அனைவரையும் வெளியே காத்துக் கொண்டிருக்கிறோம்.
கூலி படத்தை புறக்கணிக்கிறோம். சார், பாஸ் வச்சிருக்கிறவங்க உள்ள விடு. பாஸ் இருக்கிறவங்கள உள்ள விடுங்க. யாரும் நவராதா.